بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 25வது வசனம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதற்கு முன்புள்ள வசனத்திலே இந்த உலகத்திற்கான உதாரணத்தை சொன்னான். இந்த உலகம் எவ்வளவு அற்பமானது, இந்த உலக வாழ்க்கை எவ்வளவு குறுகியது என்பது குறித்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொன்னான். இந்த ஆயத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த துன்யாவினுடைய அந்த உலகத்தை நாம் நம்பி வாழ்கிறோம், இதைவிட ஒரு சிறந்த ஒன்று இருக்கிறது, அல்லாஹ் அதன் பக்கம் உங்களை அழைக்கிறான் என்று இந்த ஆயத்திலே சொல்கிறான். வல்லாஹு யதுஉ இலா தாரிஸ் சலாம். அல்லாஹு ரபுல் ஆலமீன் தாரிஸ் சலாம் என்பதின் பக்கம் சொர்க்கத்தின்பால் உங்களை அழைக்கிறான். வயஹ்தி மையஷாஉ இலா சிராத்தின் முஸ்தகீம். அவன் நாடியவர்களுக்கு நேரான பாதையின்பால் வழிகாட்டுகிறான் என்று அல்லாஹ் இந்த ஆயத்திலே சொல்கிறான். தாரிஸ் சலாம் என்று சொன்னால் அது சொர்க்கம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த சலாம் என்று சொன்னால், சலாம் என்றாலே அல்லாஹ் தான். அப்போ அல்லாஹ்வுடைய வீடு தாருஸ் சலாம். இந்த தாருஸ் சலாம் என்பதற்கு ஏன் இவ்வாறு அந்த சொர்க்கத்திலே அந்த வீட்டிற்கு சொர்க்கத்திற்கு ஏன் இவ்வாறு பேர் வந்தது என்று சொன்னால், யார் அதிலே நுழைகிறார்களோ அவர்களுக்கு எல்லா ஆபத்துக்களை விட்டும் அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார். உலகத்தில் என்னென்ன ஆபத்துகள் இருக்கிறது, மரணம் இருக்கிறது, அங்கே கிடையாது. மரணத்தை விட்டும் அது சலாமத்தான இல்லம். அங்கே நோய் நொடிகள் வருவதில்லை, அங்கே கஷ்டங்கள் வருவதில்லை, துன்பங்கள் வருவதில்லை, எந்த பலாயும் எந்த முசீபத்தும் அங்கே வருவதில்லை. எல்லாத்தையும் விட்டும் அங்கே அவர் சலாமத்தாகிறார், நிம்மதி பெறுகிறார். அதனால்தான் அந்த சொர்க்கத்தின் பெயர் தாரு சலாம் என்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் சொல்கிறார்கள், சொர்க்கம் என்பது அல் ஜினானு சபுன், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், சொர்க்கம் 7 என்கிறார்கள். ஒன்றாவது தாருல் ஜலால் என்றும், தாரு சலாம் என்றும், ஜன்னத்து அதுன் என்றும், ஜன்னத்துல் மஅவா என்றும், ஜன்னத்துல் ஹுல்த் என்றும், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்றும், ஜன்னத்துல் நயீம் என்றும் 7 சொர்க்கங்கள் இருப்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொர்க்கத்தின் பக்கம் நம்மை அழைக்கிறான். நாம் சொர்க்கத்திற்கு வாருங்கள் வாருங்கள் என்று நம்மை அழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறான். நாம் எப்படி அந்த சொர்க்கத்திற்கு அல்லாஹ்வுடைய அழைப்புக்கு பதில் சொல்வது?
யஹ்யா இப்னு முஆத் அவர்கள் சொல்கிறார்கள், இப்னு ஆதம், ஆதமுடைய மகனே, தஆக்கல்லாஹு இலா தாரிஸ் சலாம், சொர்க்கத்தின்பால் அல்லாஹ் உன்னை அழைக்கிறான். ஃபன்லுர் மின் ஐன துஜீபா, எப்படி நீ அல்லாஹ்வுக்கு பதிலளிக்க போகிறார்? ஒரு ஆள் என் வீட்டுக்கு வாங்க, என் வீட்டுக்கு வாங்க, என் வீட்டுக்கு வாங்கன்னா அவன் வீட்டுக்கு உங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன், ஒரு நாள் வந்துட்டு போங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் எப்பமாவது அவருக்கு பதில் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். எப்படி அவருக்கு பதில் கொடுப்பது? அல்லாஹ் உங்களை அழைக்கிறான் பாருங்க, அல்லாஹ் உங்களை தாருஸ்ஸலாமின் பக்கம் அழைக்கிறான் என்று எது என்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்கிறான். அப்போ எப்படி அதில் பதில் கொடுப்பது? அது சொல்லித் தருகிறார் அந்த மகான். ஃபைன் அஜப்தஹு மின் துன்யாக்க தகல்தா, அங்கே அழைப்பு கொடுக்கிறது, அதுக்கு பதில் கொடுக்கிறது இந்த துன்யால தான். ஒயின் அஜப்தஹு மின் கபரிக்க முனியத்தஹா, நீ வந்து கபரில் போய் பதில் கொடுக்கணும்னு நினைச்சேன்னா முடியாது. இந்த துன்யாவிலேயே நீ நல்ல காரியத்தை செஞ்சு நல்ல அமல் செஞ்சு அல்லாஹ் அந்த சொர்க்கத்திற்கு தகுதியானவராக உன்னை நீ ஆக்கியிருந்தா அது நீ அதுக்கு பதில் கொடுத்த மாதிரி. நீ கபருக்கு போனேன்னா அங்கே போய் பார்த்துக்கலான்னு சொன்னால் அங்கே ஒன்றுமே நடக்க போகிறல, நம்முடைய மரணத்திற்கு பின்பாக எல்லாம் முடிந்து போய்விடும் என்று யஹ்யா இப்னு முஆத் அவர்கள் விளக்கம் சொல்வார் இந்த ஆயத்திற்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேரான பாதையின் பக்கம் உங்களை அழைக்கிறான். அதாவது கிதாபுல்லா, அந்த வேதம் உங்களை நேரான பாதையின் பக்கம் அழைக்கிறது, நேரான பாதையை உங்களுக்கு காட்டுகிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தூங்கி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கனவிலே காட்டப்படுகிறார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தலைமாட்டில் இருக்கிறார்கள், மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கால் மாட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் ஒருவர் ஒருவர் பேசிக்கொள்கிறார்கள், இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லுங்கள், ஒரு உதாரணம் சொல்லுங்க. ரசூலுல்லாஹ் படுத்திருக்கிறாங்க, கனவுல காக்குறாங்க, தலைமாட்டில் ஜிப்ரீல் இருக்கிறாங்க, இங்கே மீகாயில் இருக்காங்க. ஒரு உதாரணம் சொல்லுங்க, இவர் எப்படிப்பட்டவர் உதாரணத்தை சொல்லுங்க. அப்போ கூர்ந்து கவனிங்க, உங்கள் காதை தீட்டிக்குங்க, உங்கள் கல்வை ரொம்ப கூர்மையாக வச்சுக்குங்க, நான் ஒரு உதாரணம் சொல்ல போகிறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. உங்களுக்கும் உங்களுடைய உம்மத்துக்கும் உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு எஜமான் ஒரு வீட்டை கட்டினார். ஒரு வீட்டை தேர்ந்தெடுத்து அந்த வீட்டை கட்டி, அங்கே வீடு கட்டி முடித்து ஒரு கிரக பிரவேசம் சொல்லுவாங்கள்ல, அந்த புது வீட்டுக்கு ஒரு விருந்து வைப்பாங்கள்ல, அந்த விருந்தை ஏற்படுத்தி ஒரு மனிதரை அனுப்பி எல்லாரும் இந்த விருந்துக்கு வாங்க அப்படின்னு என்ன செய்கிறாரு, ஒரு மனிதரை விட்டு அந்த வீட்டு முதலாளி அழைக்கிறார். யாரெல்லாம் அந்த அழைப்பாளர் அழைப்புக்கு பதில் கொடுத்து வந்தார்களோ அவர்கள்லாம் என்ன செஞ்சாங்க, விருந்து சாப்பிட்டு போனாங்க. யாரெல்லாம் என்னது வரவில்லையோ அவர்களெல்லாம் என்னதில் அதை இழந்துட்டாங்க, அந்த பாக்கியத்தை இழந்துட்டாங்க அப்படின்னு அந்த மலக்கு இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கும் உம்மத்துக்கும் இதான் உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த வீடு தான், அந்த அரசர் தான் அல்லாஹ். அந்த வீட்டுக்குடைய அழைப்பாளர் ஒரு வீடு கட்டினார, அது அல்லாஹ். அந்த வீடு தான் இஸ்லாம். அதே போன்று அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் அதனுடைய அழைப்பாளர். யார் இஸ்லாத்திலே நுழைந்து விட்டார்களோ அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விட்டார். யார் இஸ்லாத்திலே நுழைந்து விட்டாரோ அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விட்டார். யார் சொர்க்கத்திலே நுழைந்தாரோ அங்கே எல்லா பாக்கியங்களையும் அவர் பெற்றுக்கொண்டார். இதுதான் அவருக்கு உதாரணம் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அல்லாஹ் தாலா ஒரு உதாரணத்தை அந்த மலக்குகளுக்கு ஆக்கி கொடுக்கிறான். கண்ணியத்திற்குரிய இப்படித்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எல்லா கட்டளைகளையும் தந்து அதன்படி நடங்கள், இதெல்லாம் நீங்கள் செய்யாதீர்கள், இதெல்லாம் நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சொர்க்கத்திற்கு தடுக்கப்படுவீர்கள், நல்ல காரியத்தை செய்து நீங்கள் சொர்க்கத்திற்கு வாருங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கிறான் என்பதை ஒரு உதாரணமாக சொல்கிறார்கள். எல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தாரிஸ் சலாமின்பால் நம்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அழைப்பிற்கு பதில் கொடுக்கக்கூடிய நல்லடியார்களா அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா.